Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 24.1.2025 வெள்ளிக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். நாம் திருமணம் செய்த பிறகு வருகின்ற மனைவி மகாலட்சுமியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். நமது நாட்டு வழக்கப்படி ஒரு சிலருக்கு வாய்க்கும், ஒரு சிலருக்கு அப்படி இருக்காது. யாருக்கு மகாலட்சுமி வருவாள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது? இதை நாம் பார்ப்போம். மிக எளிமையான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் உங்களுக்கு இருக்கிறதா பார்த்து கொள்ளுங்கள். சுக்கிரன் தனது ஆட்சி வீட்டில் இருக்க, சுக்கிரன் ஆட்சி வீடு துலாம், ரிஷபம். இந்த இரண்டு வீடுகளில் ஏதேனும் ஒரு வீட்டில் சுக்கிரன் இருக்க, அந்த வீடு லக்னத்துக்கு 2, 4, 7ஆம் வீடாக இருந்தால், இரண்டாம் வீடாகவோ நான்காம் வீடாகவோ ஏழாம் வீடாகவோ இருந்தால் அவனுக்கு வருகின்ற மனைவி மகாலட்சுமியாக இருப்பாள். அவள் பொருட்டு, அவள் யோகத்தால் இவன் செல்வந்தன் ஆவான் சாஸ்திரம் சொல்லுகிறது. இதில் ஒரு விஷயம், இப்படி இருந்தால்தான் இது நடக்கும் என்று இல்லை. எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன, அதில் இதுவும் ஒன்று. இதிலிருந்து நாம் அறியப்பட வேண்டிய விஷயம் வேறொன்று. இல்லால் ஒருவள் நல்லாளாக அமைந்துவிட்டால் எல்லா வளமும் வரும். நமக்கு இதற்கு ஆதாரமாக ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் இல்வாழ்க்கை துணை, அதுவும் நமது சாஸ்திரப்படி, நமது பண்பாடுபடி, நமது முன்னோர்கள் வகுத்த முறை இது. இதற்கு எனக்கு உடன்பாடு உண்டா, அடுத்தவர்களுக்கு உடன்பாடு உண்டா, அவையெல்லாம் அல்ல. சொல்வதை, சாஸ்திரம் சொல்வதை சொல்கிறேன். பெண் நல்லவளாக அமைந்து விட்டால் எல்லா செல்வமும் வரும், மகாலட்சுமி அந்த வீட்டில் குடியிருப்பாள் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டிருக்கிறது சாஸ்திரத்தில். அதற்கு பல அமைப்புகளை காட்டுகிறது.
லக்கணத்தை உச்ச சுக்கிரன் பார்த்தால், அவன் ஏழாம் வீட்டில் இருந்தால், லக்கணம் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டால், ஏழுக்கு உடையவனும் சுக்கிரனும் நல்லோர் பார்வை பெற்று கேந்திரங்களில் இருந்தால், இப்படி பலவற்றை சொல்லுகின்றது. அதில் ஒன்று இது ரிஷபம் துலாம், இந்த வீட்டில் சுக்கிரன் இருக்க, அந்த வீடு லக்கணத்துக்கு இரண்டாம் வீடாகவோ அல்லது நான்காம் வீடாகவோ அல்லது ஏழாம் வீடாகவோ இருந்தால் அதுபோன்ற பெண்ணை மணப்பவன் லட்சுமி கடாட்சம் பெற்றவனாக செல்வந்தனாக மாறுவான். இந்த அமைப்பு இருக்க வேண்டியது பெண்களுக்கல்ல, ஆண்களுக்கு இப்படி இருக்க வேண்டும். அதாவது ஒரு ஆணுக்கு சுக்கிரன் ரிஷபம் துலாத்தில் இருக்க வேண்டும். அந்த வீடு லக்கணத்துக்கு இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஏழாம் வீடாக இருந்தால் இது போன்ற மனைவி வாய்த்து அவன் நல்லபடியாக செல்வ நிலையில் செல்வந்தனாக இருப்பான் என்று சொல்லுகிறது. இதில் கருத்து உடன்பாடு உண்டா இல்லையா என்றால் அதை பற்றி ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு ஸ்லோகத்தை உங்கள் முன் வைக்கின்றேன். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, புகழ் கௌரவம் கிடைக்கும். செய்ய வேண்டிய நற்பணியை நல்லபடியாக செய்து முடித்தமையால் ஒரு நற்புகழ் உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சற்று அவமானம், பழிச்சொல் வரலாம். ஆனால் மறுபாதி புகழ் உண்டு. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி உறவு வழுக்கும், இறுகும். மறுபாதி அந்த உறவில் விரிசல் ஏற்படலாம். பார்த்து நடந்து கொள்ள வேண்டும் மதியத்திற்கு பிறகு. சிம்ம ராசி அன்பர்களே, முதற்பாதி சற்று மனக்கஷ்டம் உறவுகளுக்குள் ஏற்படும். மறுபாதி தானாகவே அது சீராகும். கன்னிராசி அன்பர்களே, முறைப்படி முயற்சித்தல் என்ற வார்த்தையை இன்று முதல் உங்கள் செயலை பார்த்து அடுத்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். செய்யும் காரியம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் சரியான முயற்சி அவசியம் என்பதை இன்று நீங்கள் நிரூபிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் திறமையை காட்டி புத்திசாலித்தனத்தையும் அதில் ஊட்டி நிறைந்த பணத்தை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்துவீர்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பலர் இந்த அளவுக்கு வெற்றியை நீங்கள் அடைய மாட்டீர்கள் என்றே நம்புவார்கள். இருப்பினும் எல்லோர் கணக்கையும் பொய்யாக்கிவிட்டு நீங்கள் வெற்றி பெறுகின்றீர்கள் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் வைத்து அது நல்லபடியாக நடக்க வேண்டும் என்ற சிந்தனையில் உங்களது பேச்சையும் உங்களது முயற்சியையும் நீங்கள் நல்லபடியாக மாற்றிக்கொள்ளும் நாள் இந்த நாள். தேவையான ஒரு மாற்றத்தை இன்று நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, பேச்சால் பெருமை லாபம். இன்று நீங்கள் பேசும் பேச்சை திரும்ப திரும்ப நீங்கள் நினைத்து பார்த்து சந்தோஷப்படுவீர்கள். அப்படிப்பட்ட பேச்சு இன்று உங்கள் பேச்சு. கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். யார் யாரெல்லாம் உங்கள் பக்கம் வந்தால் உங்களுக்கு நன்மையோ அந்த காரியத்தை சிறப்பாக செய்வீர்கள். எப்படி என்று சொன்னார், நாளைய தினம் இவையெல்லாம் நமக்கு வேண்டுமே, அதற்கு இதை செய்துதானே ஆக வேண்டும் என்று பேசி எல்லோரையும் உங்கள் பக்கம் ஈர்ப்பதில் வெற்றி. மீனராசி அன்பர்களே, உங்கள் லட்சியத்தின் பெருமையை தெளிவாக விளக்கி நன்மையையும் தர்ம செயலையும் ஒருங்கே செய்யும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.